புதுச்சேரி அரசுடைய ஆயுஷ் இயக்குநரகம் மற்றும் சுற்றுலாத்துறை மற்றும் வந்து உயர்கல்வித்துறை இணைந்து பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை வந்து நாளைக்கு வந்து புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் காந்தி சிலைக்கு இதில் இந்த நிகழ்வு நடத்திட்டு இருக்கோம். அதுக்காண்டி ஒரு ப்ரீ ஈவெண்ட்டை தொடர்ந்து மூணு நாள் ரிஹர்சலாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிகழ் நிகழ்வில் வந்து பொதுமக்கள் கலந்துக்கிறாங்க, மாணவ மாணவிகள் எல்லாமே கலந்துட்டு இருக்கிறாங்க. இதை மட்டும் இல்லாமல் மற்ற இதில் வந்து இந்த தொடர்ந்து வந்து இருபத்தஞ்சி நாள் கவுண்ட் டவுன் சொல்லிட்டு நம்ம ஆயுஷ் துறையில் எங்களுடைய இயக்குநரகத்தில் மேலே நடந்துகிட்டு இருக்கிற அந்த யோகா சென்டரில் தொடர்ந்து இருபத்தி நாலு வந்து ஒரு கவுண்டவுன் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷோட கைட்லைன்ஸில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து காமன் ப்ரோட்டோக்கால் அப்படியே வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த அதே சேம் ப்ரோட்டோக்காலை எவ்ரி இயர் நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாளை நிகழ்வில் வந்து பாண்டிச்சேரி, காரைக்கால், மாகை, ஏனம் எல்லாத்துலையும் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு எட்டாயிரம் பேர் வந்து பங்கு பெறாங்க. பொதுமக்களும் பங்கு பங்கு பெறாங்க, மற்றபடி அலுவலர்கள், அது அதிகாரிகள் மற்றும் வந்து மாணவ மாணவிகள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. இதில் வந்து காரைக்காலில் மட்டும் ஆயிரம் பேர் கல கலந்துக்கிறாங்க, மாகையில் ஒரு ஐநூறு பேர், ஏனத்தில் ஒரு ஐநூறு பேர், மீதி இருக்க எல்லாமே வந்து நம்ம ப பாண்டிச்சேரியில் கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மற்ற அந்தந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எல்லா இடத்துலையும் இந்த நிகழ்வு நடக்குது. அப்புறம் வந்து தனியார் கல்லூரிகள் மற்றும் பள்ளிக்கூடங்கள் எல்லாத்துலேயுமே நடந்துகிட்டு இருக்குது. ஆயுஷ் துறை சார்பாக வந்து ஒரு ஒரு எட்டாயிரம் பேருக்கு வந்து நம்ம டிஷர்ட் மட்டும், அந்த லோகோ போட்ட டிஷர்ட் மட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். மற்ற அதர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட் மானிட்டர் பண்ணுறாங்க. இந்நிகழ்வுக்கு புதுச்சேரி அரசு லெப்டினன்ட் கவர்னர், மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள், அப்புறம் தலைமை செயலாளர், அரசு செயலாளர்கள், அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள். இதெல்லாமே மற்றும் ஒரு மத்திய அரசினுடைய ஆயுஷ் அமைச்சகத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு ரீசெண்ட் லெட்டரில் ஒரு ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காங்க. யோகாவோட சேர்ந்து மில்லட்ஸ், சிறுதானியங்களையும் வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கன்னு கொடுத்துருக்கால நாளைக்கு வந்து சிறுதானியத்தில் பற்றி ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு காட்டி ஒரு ஒரு சிறுதானியத்தில் ஒரு சின்ன ஸ்டால், அதோட கூட சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியத்தில் வந்து எப்படிலாம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்டால் போடுறாங்க. ஒரு ஸ்கிட் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து புதுச்சேரி அரசு மூலிகை தாவரம் வாரியம் சார்பாக வந்து ஒரு விழிப்புணர்வு, அதாவது மூலிகை தாவரங்கள் விழிப்புணர்வை பற்றி ஒரு ஸ்டால், மொத்தம் மூணு ஸ்டால் வந்து நம்ம ஆயுஷ் இதில் போட்டிருக்கிறோம். இதுதான் இந்த நாளைய நிகழ்வோட முக்கியமான நிகழ்வாக இருக்கும். இது சம்மந்தமாக என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம்னா, ஆக்சுவலாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆக்சுவலாக செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து ஃபயர் ஃபயர் சேஃப்டி, அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் மொபைல் டாய்லெட் இது வந்து முனிசிபாலிட்டியில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்கெலாம் நாங்கள் முடிச்சிடுவோம்.